Welcome to our channel Katrathai Solvom.
இன்றைக்கி வீடியோவில் ஆதார் கார்டில் நேம் கரெக்ஷன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஆதார் கார்டில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுன்னா நம்ம ஆதார் சென்டர் இல்லைன்னா கம்ப்யூட்டர் சென்டர் போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சில பேர் வேலைக்கு போகிறனால அவங்களால ஆதார் சென்டருக்கோ கம்ப்யூட்டர் சென்டருக்கோ போய் கரெக்ஷன் பண்ண முடியாது. அதனால் நாமளே எப்படி கரெக்ஷன் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏதாவது ப்ரௌஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் UIDAI இதுதான் நம்மளோட ஆதார் கார்டோட வெப்சைட். இது இதை என்ட்ரு பண்ணி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு இருக்க லிங்க் தான் uidai.government.in. அந்த வெப்சைட்டில் நம்ம ஆதார் கார்டை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வெப்சைட்டை புதுசாக அப்டேட் பண்ணிட்டாங்க, பழைய மாதிரி இல்லை. ஸோ எல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ நான் பார்த்து வந்து ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் எப்படி பண்ண காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஃபஸ்ட்டு இது my Aadhaar போங்க. அதில் அப்டேட் your Aadhaar இருக்கா, இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம போய் ஆதார் சென்டரில் போய் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆதார் சென்டரில் அப்டேட் போஸ்ட் ஆஃபீஸும் பண்ணுவாங்க, அந்த இது பண்ணிக்கலாம். இப்போ நம்மளே வீட்டில் பண்ணுற மாதிரி இதுனா இந்த third option update demographic data and check status இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஓகே கொடுத்துக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு புதுசாக ஒரு இப்போ காலம் பேஜ் ஓப்பன் ஆகும், அதுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. இதில் லாகின் பேஜ் இருக்குல்ல, அந்த லாகின் பேஜ் கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. இந்த கேப்சா கோடை டைப் பண்ணிக்கோங்க. தென் உங்கள் ஆதார் கார்டில் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியில் என்ட்ரு பண்ணணும். கேப்சா கரெக்டாக தப்பாக டைப் பண்ணிட்டேன். ஸோ கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதார் ரெஜிஸ்டர் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கரெக்டாக என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணால் உங்களுக்கு லாகின் ஆகும்.
ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு லாகின் பண்ணுங்கள். இப்போ உள்ள லாகின் ஆயிடுச்சு. லாகின் ஆனோட இதுதான் நம்ம ஆதார் கார்டோட ஸ்டேட்டஸ் எல்லாமே இல்லை காமிக்கும், பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம ஆதார் கார்டு புதுசாக டவுன்லோட் பண்ணோம், இல்லை டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் பிளாஸ்டிக் கார்டு, பிவிசி கார்டில் ஆர்டர் போடுறேன், இல்லை ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்டேட் ஆதார் online கிளிக் பண்ணோம்னா நம்ம name, address, gender, date of birth இந்த மாதிரி இடங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதில் நம்ம இதை தான் name change பண்ண போகிறோம். ஸோ அப்டேட் ஆதார் லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் ப்ரொசீட் டு அப்டேட் ஆதார். இப்போ நான் சேஞ்ச் பண்ண போது நேம் சேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ நேம் வந்து லைஃப் டைமில் 2 டைம்ஸ் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அடிக்கடி சேஞ்ச் பண்ணலான்னு நினைக்காதீங்க. So one time name change பண்ணினா கரெக்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். தப்பாக சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பி அதோட அப்டேட் இது 2 டைம்ஸ் முடிஞ்சு போச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கரெக்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். நேம் கிளிக் பண்ணிக்கோங்க. Then proceed to Aadhaar update. கரண்ட்டாக உங்கள் ஆதார் கார்டு என்ன நேம் கரெக்டாக இருக்கும், அந்த ஸ்பெல்லிங்கில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. தென் புதுசாக நீங்கள் என்ன மாற்ற போகிறீங்களோ அதை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு கரெக்டாக டைப் பண்ணுங்கள். 2 டைம்ஸ் தான் மாற்ற முடியும். நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கரெக்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். நான் தமிழ் டைப்பிங் ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்ட்ரி ஆயிரும் நம்ம இங்கிலீஷ் டைப் பண்ணும்போது. இது என்னோட எல்லாம் நேம் கரெக்டாக தான் இருக்குது. பட் இந்த சதீஷ்குமாருங்கிற ஸ்பேஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்காண்டி நான் இது சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ சேஞ்ச் போட்டிருக்கேன். அது ஸ்பெல்லிங் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும். இல்லை இனிஷியல் போனால் போட்டுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம் தான். இனிஷியல் போடலை. நேம் கரெக்டாக மாற்றுவாங்க. ஃபஸ்ட் டேயில் வந்து ஜான் சதீஷ்குமார் ஸ்பேஸ்லாம் சதீஷ்குமார் ஸ்பேஸ் இல்லாமல் இருக்குது. செகண்ட் டேயில் ஸ்பேஸ் விட்டு போட்டிருக்கு. தென் தமிழ்லையும் கரெக்டாக மாற்றுவாங்க. நான் தமிழில் வந்து இதில் 3 சொல்லின்னு போட்டிருக்கேன். எனக்கு 2 சொல்லின்னு தான் தேவை எனக்கு. ஸோ அதுவும் கரெக்டாக வந்திருக்கு. ஸ்பெல்லிங்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து ப்ரூஃபுக்கு வந்து டாக்குமெண்ட் ஆட் பண்ணணும். அது மேனுவல் அப்லோடாக கிளிக் பண்ணிவிட்டு என்ன டாக்குமெண்ட் நம்ம வச்சு வேணும் வைக்க போகிறோமோ அதை வச்சு பார்த்துக்கோங்க. நான் mark sheet, school mark sheet வைக்க போகிறேன். அதனால் certificate of identity from education institute இந்த இருக்குது. அது போக bank ATM card with photos, then ration இது டிரைவிங் லைசன்ஸு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதில் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் certificate of identity from education institute இது யூஸ் பண்ண போகிறேன். அதில் டாக்குமெண்ட்டோட இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்டில் நேம் கரெக்டாக இருக்கணும், தென் ஃபோட்டோவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஐடி பாருங்கள். நான் மார்க் ஷீட் வைக்கலாம் பார்த்தேன். என்னோடய மார்க் ஷீட் வந்து ஓல்டு மார்க் ஷீட்னால என்னால் அதில் ஃபோட்டோ வராது, வந்து நேம் மட்டும் தான் இருக்கும். ஸோ பேங்கை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வியூ டீட்டெயில்ஸ் அப்லோட் டாக்குமெண்ட்ஸுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்கள் டாக்குமெண்ட் எங்கே இருக்கோ அதை அப்லோட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் not சப்போர்ட்னு வருது, ஃபார்மெட் இதாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, நான் ஃபார்மெட்டை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேவ் நான் ஒரு இமேஜ் ஃபார்மேட் உள்ளதை பிடிஎஃப்எஸ் கன்வெர்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை அப்லோட் பண்ணுறேன். இதை அப்லோட் ஆயிடுச்சு. அப்லோட் ஆனு வந்துட்டு பாருங்கள் இதில். Then next கொடுங்க. வெப்சைட் ரொம்ப லோட் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணுங்கள். ப்ரீவியூவில் பார்த்துக்கோங்க, நேம்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படி சப்போஸ் ஏதாவது சேஞ்ச் இருந்தால் எடிட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எல்லாம் கரெக்டாக டைப் பண்ணுங்கள், சேஞ்ச் எதுவும் தப்பு பண்ணிடாதீங்க. இதில் இந்த ஃபஸ்ட்டு டிக் பண்ணிக்கோங்க. Allow UIDAI to change to correct any transliteration issues related inaccuracy which may have occurred அப்படின்னா சப்போஸ் எதாவது சேஞ்ச் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிற மாதிரி இந்த ஆப்ஷன் தான் பண்ணிக்கலாமான்னு கேட்கு. அது டிக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வேணால் விட்ருங்க. இல்லாட்டி அப்போ மேலே கொடுத்த ஆன்சர் எல்லாமே கரெக்டாக நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படின்னு அதை டிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நெக்ஸ்ட் விடுங்க.
தென் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் வந்து 50 ரூபா ஃபீஸ் கட்டணும். டிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் கொடுங்க. நீங்கள் நேம் சேஞ்ச் பிளான் செய்தால் என்ன பண்ணணும்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பே பண்ணுறது credit card, debit card use பண்ணுறீங்களா, இல்லை வாலெட்டு, இல்லாட்டி நெட் பேங்கிங், இல்லாட்டி பேடிஎம் பண்ணாமல் கேட்குது. நான் பேடிஎம் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இதை ஸ்கேன் பண்ணி நம்ம பேடிஎம் வந்து யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். பேமெண்ட் பேஜ் கொஞ்சம் லோடாக, ரொம்ப லோடாகுது. ஸோ வெயிட் பண்ணி பண்ணுங்கள். பேமெண்ட் தப்பாக பண்ணிவிட்டு மாற்றி இது பண்ணிடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பேக் வந்தாலே இதானாலும் பேமெண்ட் கேன்சல் ஆகிரும், அமௌண்ட்டும் போயிடும். ஸோ வெயிட் பண்ணி பண்ணுங்கள். என்னோடய பேமெண்ட் இது வர மாட்டேக்கு. ஸோ நான் கார்டுமே பே பண்ணிக்கிறேன். டெபிட் கார்டு நம்பர், வேலிடிட்டி எல்லாமே போட்டு இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓடிபி வரும் மொபைலுக்கு, டைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ் ஆகும். பேமெண்ட் சக்ஸஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். நீங்கள் பேக் வர்றதோ இல்லாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணுற பண்ணிங்கன்னா உங்களோட பேமெண்ட்டு இது தப்பாகி அப்படியே அப்படியே அமௌண்ட்டுக்கு போயிடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். என்ன பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிருச்சு. இப்போ அக்ரிமெண்ட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் அக்ரிமெண்ட் கொடுத்தோம்னா பேமெண்ட் ரிசிப்ட் மாதிரி வந்துடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.